Already பாருங்கள், நம்மள மாதிரியே நல்ல மனிதர் ஒருத்தர் வந்து ஏதோ கொடுக்குறாரு. deepavali நல்வாழ்த்துக்கள், deepavali வாழ்த்துக்கள்ண்ணா, deepavali நல்வாழ்த்துக்கள், deepavali நல்வாழ்த்துக்கள்ண்ணா, deepavali நல்வாழ்த்துக்கள்ண்ணா, deepavali வாழ்த்துக்கள். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் இனிய deepavali நல்வாழ்த்துக்கள். இந்த deepavali அதுவுமா நம்ம current kambi டீம் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் தங்குறதுக்கு இடம் இல்லாதவங்களுக்கும் நம்ம ஊரை சுத்தமாக பார்த்துக்கிறவங்களுக்கும் ஒரு குட்டி சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அந்த குட்டி சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் முடிஞ்ச 250 கிராம் ஸ்வீட்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம். இது யார் யார் சேர்ந்து பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம current kambi டீமும் நம்ம trichy யில் இருக்கிற ஸ்ரீ ராஜேஸ்வரி பேக்கரியும் தாங்க. எனக்கு இந்த ஐடியா தோணுனதும் ராஜேஸ்வரி பேக்கரி ஓனர் நம்ம செல்வான்கிட்ட கால் பண்ணி கேட்டதும் தாராளமாக எடுத்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. sweets உம் ரெடியாக இருக்குது, வாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகலாம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா trichy ஜங்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் இருக்காங்க. ஒரு பாக்ஸ் தாங்க, நம்ம வந்து இப்படி தான் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க போகலாம். ஸோ பேக் பண்ணியாச்சு. நம்ம நண்பர் பாலாஜியோட போகிறோம். அங்கே ஆல்ரெடி பாருங்கள், நம்மள மாதிரியே நல்ல மனிதர் ஒருத்தர் வந்து ஏதோ கொடுக்குறாரு. ஆனால் என்ன கொடுக்குறாருன்னு தான் தெரில. வாங்க போவோம். ஆனால் இந்தாங்கண்ணே, நான் deepavali நல்வாழ்த்துக்கள்ண்ணே.
நல்வாழ்த்துக்கள்.
நான் சொல்லியிருக்கேன், நம்ம ஆளுங்கள்ட்ட சொல்லியிருக்கேண்ணே.
சரிங்க.
சொல்லுங்கள், deepavali நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், கொடுங்க. ஸ்வீட் சாப்பிடுவீங்களா? ஸ்வீட்டு. ஆ சொல்லுங்கள், deepavali வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போங்க.
வாழ்த்து.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அடுத்து நம்ம அங்கே கிராஸ் பண்ணிக்கலாம். அண்ணா deepavali வந்துருச்சு. ஓகேங்களா, வாழ்த்து சொல்லிடுங்க. நம்ம வாழ்த்துக்கள் நீங்களும் சொல்லிடுங்கண்ணே. ஓகேங்களா, இந்தாங்க, எல்லாம் பிரித்து சாப்பிடுங்க. இங்கே வாங்க, சுவாமிஜிகள் இருக்காங்க. இந்தாங்க, deepavali வாழ்த்துக்கள்ண்ணே. நம்ம மக்கள்கிட்டையும் சொல்லிடுங்க.
ஐயா, deepavali வாழ்த்துக்கள். சுவாமி சன்னியாசி
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சன்னியாசி சாமியார் மூலமாக deepavali நல்வாழ்த்துக்கள். எல்லா மக்களும் இன்புற்று வாழ எல்லா பேருமே நல்லா இருக்கணும் ஐயா. இதே மாதிரி எல்லா பேர்த்துக்குமே ஸ்வீட் கொடுக்கறதோட உணவு எங்கிருந்தாலும் யாரோ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணுற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கணும் கண்டிப்பாக. நம் நாடும் சரி, நம்ம அரசியல் நாடும் சரி, முதலமைச்சரும் சரி, அவங்க பார்த்து எங்களுக்கெல்லாம் ஒரு எல்லா இதுவும் எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி கிடைக்கிறோம் ஐயா. நன்றி, வணக்கம். வள்ளலார் இருக்கார். நன்றி, வணக்கம் ஐயா.
ஓகேண்ணே. ஏதோ இப்போதைக்கு எங்களால் முடிஞ்ச ஸ்வீட்டு, இன்னும் கொஞ்சம் நாங்களும் வளர்ந்தோம்னா இன்னும் எல்லாமே செய்யலாண்ணே.
நன்றி ஐயா, நன்றி. கண்டிப்பாக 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 ஐயா.
கண்டிப்பாக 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 வேண்டி வாங்கண்ணா, அவ்வளோதாண்ணே. இப்போ அடுத்து நம்ம ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா trichy யில் இருக்கிற அரிஸ்டோ ரவுண்டானா. இங்கே ஒரு 3-4 பேர் இருக்காங்க, அவங்க போய் கொடுத்து வந்துடுவோம். வாங்க போகலாம்.
ஆ, ஸ்வீட்டு சாப்பிடுவீங்களா? ஸ்வீட்டு. deepavali நல்வாழ்த்துக்கள் நீங்களும் சொல்லிடுங்க.
deepavali நல்வாழ்த்து.
அவ்வளோதாண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ஸ்வீட்டு சாப்பிடுவீங்களா? deepavali நல்வாழ்த்துக்கள்ண்ணா. நீங்களும் சொல்லிடுங்க. ஓகேண்ணா, deepavali நல்வாழ்த்துக்கள்ண்ணா. ஆ, நீங்களும் சொல்லுங்கள் தீபாவளியில்.
deepavali நல்வாழ்த்து.
அவ்வளோதான், மிக்க நன்றி. நன்றி நன்றிண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் கிட்டே தான் இருக்கிறோம். அண்ணா, ஸ்வீட் சாப்பிடுவீங்களா? இந்தாங்க, deepavali நல்வாழ்த்துக்கள்ண்ணே. இந்தாங்கண்ணே, ஒரு பங்கு போட்டுக்கோங்க, எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் deepavali நல்வாழ்த்துக்கள்ண்ணே. deepavali வாழ்த்துக்கள். மட்டுமா? ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஸ்வீட் பாக்ஸ் வெற்றிகரமாக கொடுத்து முடிச்சாச்சு. இந்த வருஷம் ஸ்வீட் பாக்ஸோட முடிக்கிறோம். இன்னும் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா சிறப்பான செயலாக செஞ்சிடலாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சப்போர்ட் மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாத்துக்கும் deepavali நல்வாழ்த்துக்கள்.